வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ணாமலையினுடைய ஒரு நிலைமையே வந்து இன்னைக்கு தரிகுடதமாக போயிட்டு இருக்கு பாஜகவில், மாநில அளவு தமிழகத்தில். அவரே வந்து தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சாட்டையால் அடித்துக் கொண்டு, மற்றபடி முருகனுக்கு வேண்டிக் கொண்டு காலில் செருப்பில்லாமல் நடைபயணம் மேற்கொண்டு, இந்த மாதிரி பலவிதமான ஒரு தரிகிடதும் பலவிதமான ஒரு எல்லா தில்லாலங்கடி வேலையும் காட்டக்கூடிய ஒரு சூழல். அண்ணாமலை போன மாதம் எந்நேரம்லாம் ஒரு ஆறு மாசத்துக்கு வந்து லண்டனுக்கு போயிட்டு வந்தார். வந்துமே வந்து அவருடைய நிலைமை வந்து பாஜக மாநில தலைவர் தமிழகம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் இருந்தாலுமே கூட பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வி ஏற்பட்டால் அதை நான் ஒப்புக்கொள்கின்றேன், மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோல்வியை நான் ஒப்புக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு சாட்டையால் அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு ஆமா தெரு தெருவா அலைகிறார் அப்படிங்கிறதெல்லாம் விட வீட்டுக்கு முன்னால அலைஞ்சிட்டு இருக்கிறார். அவருடைய நிலைமையே அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் குஷ்பு, அப்புறம் தமிழிசை, இன்னும் ஏகப்பட்ட பேர், நமிதா போன்ற நடிகையோட நிலைமை எவ்வாறு இருக்கும்? இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று, ஆடியோ ஒன்று வைரலா போயிட்டு இருக்கு சமூக வலைத்தளத்துல. நடிகை குஷ்பு பேசியதாக, அதாவது வந்து என்னை யாருமே கட்சி பணிக்கு கூப்பிடுவதில்லை. ஆமா, மறைமுகமா சொல்லிட்டாரு, பகிரங்கமா சொல்ல முடியல. என்ன சொல்ல முடியல அப்படின்னா, நான் ஓரங்கட்டப்பட்டு விட்டேன் அப்படிங்கிறத மறைமுகமா சொல்றாரு. என்னை யாரும் கட்சி பணிக்கு கூப்பிடுவதும் இல்லை, மற்றபடி வந்து கூட்டத்துக்கு யாரும் கூப்பிடுறதெல்லாம் கிடையாது, அவ்வளவுதான், நான் ஓரங்கட்டப்பட்டு விட்டேன். ஆமா, அதை அவர் சொல்லல, நம்மளா புரிஞ்சுக்க வேண்டியதான். மற்றபடி வந்து ஏன் என்பது எனக்கு தெரியல. ஏன்னா அதை நான் வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைட்டையும் மற்றபடி வந்து இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ ஒன்று இன்னைக்கு வைரலாக போயிட்டு இருக்கு. இல்லை, அந்த ஆடியோவை எங்கிருந்து பேசினார் அப்படிங்கிறது தெரியவில்லை. அதே நேரத்தை அது என்னுடைய குரல் தான் சொல்லிட்டு ஒத்துக்கிறார் நடிகை குஷ்பு. நான் இதுவரைக்கும் வந்து என்னுடைய வீடியோ சம்பந்தப்பட்ட வகையில் ஆமா இது என்னுடைய குரல் அல்ல அப்படின்னு நான் எதையுமே ஒத்துக்காமல் இருந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்காவே சொல்றார். மோடியை பத்தி ஏகப்பட்ட விமர்சனம் காங்கிரஸ் இருந்தப்ப இன்னைக்கு அதெல்லாம் வந்து அழிக்காம தான் வச்சுட்டு இருக்கிறார். அது நான் தான் பேசுனது. பாஜகவில் சேர்ந்தார், ரெண்டாயிரத்தி இருபதுல சேர்ந்தாரு, இருபத்தி ஒண்ணுல ஆயிரம் விளக்கு தொகுதியிலிருந்து தோல்வி அடைந்தார். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இப்போ எம்பி சீட்டு கிடைக்குமான்னு பார்த்தாரு, அதுக்கு பதிலாக தமிழிசைக்கு கொடுத்துட்டாங்க. மற்றபடி ரெண்டாயிரத்தி பதினாலு காங்கிரஸ் இருந்தப்பயே வந்து மோடி ஏகப்பட்ட விமர்சனம், அந்த ஆடியோக்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் இன்னைக்கு பதிவு இன்னைக்கு உயிரோட தான் இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் என்னுடைய பேச்சை நான் மறுத்ததில்லை, ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்மா போடுறார். ஆமா, இந்த பேச்சு வந்து என்னை அறியாமல், எனக்கு தெரியாமல், என்னுடைய அனுமதி இல்லாமல் வெளியிடப்பட்டுள்ளது, இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை யார் வெளியிட்டது என்று தெரியவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதான் அதைத்தான் நம்மளும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பேசுனதை வந்து என்னுடைய பேச்சுன்னு சொல்லிடுறார், ரைட், ஓகே. அதை வெளியிட்டது வந்து அவரு எனக்கு தெரியாமல் வெளியிட்டார்கள் அப்படின்னா அது என்ன பேச்சு? யாராலும் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? அது எப்படி பேசக்கூடிய சமயத்துல அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய சமயத்துல யார் யார் இருந்தார்கள் அப்படிங்கிறது குஷ்புவுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாமலாம் வந்து ஒருத்தர் வந்து ஆடியோ பிடிக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது. இது ஆடியோ, ஆடியோ பிடிக்கவெல்லாம் முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சமயம் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். விசாரிச்சா முடிஞ்சு போச்சு. அதை விட்டு போட்டு இது ஏற்றுக்கொள்ள முடியாது, எனக்கு தெரியாமல் என்னுடைய அனுமதி இல்லாமல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனா இதே நேரத்துல இது என்னுடைய குரல் தான், ஏன்னா எனக்கு தெரியாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று ஏற்றுக்கொள்ளலாம். பதிவு செய்யறவன் வீடியோ எடுக்கிறவன் தெரியாம தான் எடுப்பான், ஆடியோ பதிவு செய்ய தெரியாம தான் எடுப்பான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் யார் என்று தெரியவில்லை என்பதையெல்லாம் விட எனக்கு என்னுடைய அனுமதி இல்லாமல் வெளியிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறப்ப அப்ப எத்தனை பேர் அங்க இருந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாலும் யார் வெளியிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அதாவது தன்னுடைய பேச்சை வந்து ஒத்துக்கொள்கிறார், கடைசியில வந்து நழுவிடுறார் அப்படிங்கிறது தான் நம்ம குஷ்புவை பொறுத்தவரை எல்லா வகையிலையும் பார்த்த ஒரு விஷயம். ஏகப்பட்ட விஷயத்துல பார்த்தாச்சு. ஆமா, இந்த தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் இருந்தக்கூடிய சமயத்துல கூட ஏகப்பட்ட விஷயம், தங்களுடைய காரியத்துல தன்னுடைய விஷயத்துல எது டச் ஆகுதுன்னு பார்க்க வேண்டியது. அது அடிப்படையில மட்டும் அது குறிப்பா அந்த மன்சூர் அலிகான் திரிஷா மேட்ரு பெருசு பண்ணாரு. எத்தனையோ மேட்ரு இருக்கு, லேடிஸ் சம்பந்தப்பட்ட மணிப்பூர்ல நிர்வாணமா போன மேட்ரு, அதை கூட்டிட்டு போன மேட்ரு, மற்றபடி எத்தனையோ அதுக்கு பின்னால எத்தனையோ மேட்ரு, எடியூரப்பா ஆஹ் இது பாலியல் வன்கொடுமை மேட்ரு, அடுக்கிட்டே போலாமே. பாஜகவில் ஏகப்பட்ட மேட்ரு இருக்க. இந்த சந்திரகலா அந்த புஷ்பா மேட்ரு, கையை தழுவுன மேட்ரு, அப்புறம் நம்ம இவரு பழைய இதுல பூஜை அறையிலே போட்டார அவரு மேட்ரு, அண்ணாமலை சம்பந்தப்பட்ட கேசட்டு எத்தனையோ மேட்ரு. இதை இப்ப திருச்சி சூர்யா வந்து பப்ளிக்கா சொல்லிட்டு இருக்கிறார். ஆமா, கட்சியை விட்டு நீக்கப்பட்ட திருச்சி சூர்யா அண்ணாமலை நோக்கி, ஆமா அண்ணாமலை மிகப்பெரிய ஊழல்வாதி, அவர் வந்து அவர் ஒய்ஃபு மே ஏகப்பட்டவர் சொத்து வாங்கியிருக்கிறாரு. ஆமா, சோன்சோ ஒரு வருஷத்தை குறிப்பிட்டு இந்த வருஷத்துல இத்தனை சொத்து, அதுக்கு பின்னால தொண்ணூறு லட்சத்து கோடிக்கு மேல எப்படி சொத்து வந்தது, இப்படிலாம் பலவிதமான கேள்வி. என்னுடைய ஏழாவது கேள்விகள், என்னுடைய எட்டாவது கேள்விகள், அப்புறம் என்னுடைய ஒன்பதாவது பத்தாவது கேள்வி கூட வடிக்க வரிசை அடுக்கிட்டே போறார். யாரு? பழைய பாஜக பொறுப்புல இருந்த திருச்சி சூர்யா. அப்புறம் அவரு சம்பந்தப்பட்ட வகையில வந்து எந்த ஒரு தகவலும் இல்லையா. அது சம்பந்தப்பட்ட திருச்சி டெய்ஸி ஆடியோ கேசட்டு எந்த ஒரு நடவடிக்கை குஷ்பு எடுக்கலையா.
அப்படி பார்க்கக்கூடிய சமயத்தை தன்னுடைய நிலைப்பாடு தனக்கு எது சாதகமா இருக்கிறது, இதில் அரசியல் செய்யலாங்கிற பார்த்து எடுத்தார். அந்த வகையில தேசிய மகளிர் ஆணையத்தை சம்பந்தப்பட்ட வகையில எந்த ஒரு ஒரு நடவடிக்கை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அவரே மனசுல நிர்ணயம் பண்ணிட்டு அவருக்கே அது பிடிக்கல. அவர் அஞ்சு மாசம் இருந்தார். அப்புறம் அதுல இருந்து ராஜினாமா அவரே பண்ணிட்டார். அப்புறம் அதுக்கு பின்னால வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கவே இல்லை கலந்துக்கவே இல்லை. மற்றபடி இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயம் இல்லாம என்னை யாரும் மதிக்கவில்லை போட்டு ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அவரா வெளியிட்டாரான்னு சொல்ல முடியாது, இருக்கலாம். ஆமா, வெளியிட்டாரா வெளியிடலையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருக்கு தான் தெரியும். அதே நேரத்துல வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் வெளியிடப்பட்டது, என்னுடைய எனக்கு தெரியாமல் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கு. அதான் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு அப்ப திருப்பிக்கிட்டு திருப்பிக்கிட்டு பேசுனா அப்புறம் கேட்கிறவனை இழிச்சு வாயனா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? அதான் வந்து குஷ்புடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ். அதனால வந்து விஷயம் என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆமா, ஒரே அதே நேரத்துல இதே மாதிரிதான் விஜயதாரணி மேட்டரும். ஆமா, அநியாயமா எம்எல்ஏ காங்கிரஸ்ல ஒரு எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிக்கிட்டு அப்புறம் தூத்துக்குடி எம்பி சீட்டு கிடைக்கும் மற்ற சோன்ஸ் எல்லாம் ஆசைப்பட்டு பாஜக சம்பந்தப்பட்டவங்க அதுவும் கொடுக்காம மற்றபடி இங்க விஜயதாரணி எங்க இருக்கிறாரே தெரியல. அந்த மாதிரி வந்து ஒளிவு மறைவான ஒரு வாழ்க்கை. பொதுவா பாஜகவை நம்பினால் எல்லாம் அவ்வளவுதான். வரி சரத்குமார் நம்பினாரு, ஆமா, அம்போன்னு விட்டாச்சு, விருதுநகர்ல முடிஞ்சு போச்சு. அவர் வந்து கட்சியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் இணைச்சாரு. கேட்டா வந்து என் மனைவி ராத்திரி ரெண்டு மணிக்கு சொன்னாங்க புட்ராதிகாவை சுட்டி காட்டிட்டு இணைச்சாரு. இப்ப அவர் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. பேசாம ஒரு கட்சி நடத்தி இருந்தா கூட அடையாளம் தெரிஞ்சு. ஓபிஎஸ் நிலைமை அப்படித்தான். ஆமா, ஓபிஎஸ் நிலைமை அப்படித்தான். ராமநாதபுரத்து நின்ற வகையில தனிப்பட்ட முறையில ஒரு மூணு லட்சம் ஓட்டு வாங்கினாரு, வெற்றி பெறவில்லை. இருந்தாலுமே கூட அவரை நம்பி விஷயத்தை இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. பாஜகவை நம்பினர் கட்டாயமா கைவிடப்படுவார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. ஆமா, குஷ்பு உள்பட அதை வந்து புரிந்து கொண்டு வரும் காலங்களில் ஆமா யார் இணையறாங்க யார் இணையல அப்படிங்கிறத பார்த்து கலந்துக்கிட்டு பேசிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும். இல்லாவிட்டால் அவ்வளவுதான். ஆமா, பாஜகவை நம்பினா எந்த நேரத்தும் கைவிடப்படுவார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோவில்.